அனைவருக்கும் வணக்கம். இன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, உங்களால் மார்க்கெட்டுக்கு மதியம் மூணு மணிக்குள்ளே வர முடியும் அப்படின்னா நேரடியாக போனீங்கன்னா எல்லா காய்களுமே விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. நீங்கள் விவசாயியாக இருந்தாலும் உங்களுடைய பொருட்களை அங்கே வந்து வியாபாரம் பண்ணிக்கலாங்க. இது உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இப்போது விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூறுரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஐநூறு ஆறுநூறு வரைக்கும் போகுதுங்க. கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக எழுபது ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நூறுரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் இரநூறுபாயிலிருந்து அதிகபட்சமாகவே முந்நூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரை பதினஞ்சு இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் இரநூத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக நானூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயம் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆயிரரூபா வரைக்கும். பழைய வெங்காயமாக இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஆறுநூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக ஏழ்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பழைய வெங்காயம் விலை குறைவாயிட்டே வந்துட்டுருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் முந்நூறுபாயிலிருந்து அதிகபட்சமாக நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுபாயிலிருந்து அதிகபட்சமாகவே ஆறுநூறுபா வரைக்கும் தாங்க போயிட்டுருக்குது. அடுத்து கொத்தமல்லி ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் மூன்று ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினா ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் நாலு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாகவே அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்பூசணி நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐநூறுரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. ஐநூறு டு அறநூறுக்கு போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயம் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணி நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுபாயிலிருந்து அதிகபட்சமாக நானூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க.
முருங்கை கரும்பு முருங்கையாக இருந்துச்சுன்னா நூற்றி நாற்பது வரைக்கும் போகுதுங்க. இதுவே செடி முருங்கையாக இருந்தால் நூற்றி இருபது வரைக்கும் போகுதுங்க. மரம் முருங்கை எண்பதுலேருந்து போகுதுங்க. கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐநூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. உருளை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாகவே ஐம்பது ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நானூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கத்தரிக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை சிம்ரனாக இருந்துச்சுன்னா நூறுரூபாயிலிருந்து அதிகபட்சமாக இரநூறுபா வரைக்கும், பவானியாக இருந்தால் முந்நூறுரூபாயிலேருந்து நானூறுரூபா வரைக்கும் போகுதுங்க. வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறுபாயிலிருந்து அதிகபட்சமாக ஏழ்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தேங்காய் ஒரு தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நூற்றி அறுபது வரைக்கும், செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் நூற்றி நாற்பது நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டெல்லாம் எண்பதுலேருந்து போயிட்டுருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பாகற்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறுரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. எலுமிச்சை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாகவே எண்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் இரநூறுபாயிலிருந்து அதிகபட்சமாக முந்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் பதினஞ்சு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக இருபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பப்பாளி சாரி காலிஃப்ளவர் பதினஞ்சு பீஸ் கொண்ட பை குறைஞ்சபட்சம் இரநூத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் நூறுரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாகவே ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. நாற்பது டு ஐம்பதுக்கு போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக மேக்ஸிமம் முப்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. கொய்யா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. மாங்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக முப்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. மேராக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இரநூத்தி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.